எங்களை வந்து கம்பல்சரி ரீடிங் படிக்கணும். இது வந்து பொது தகவல் தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன். படிக்கணும். ஒரு புத்தகத்தை கொடுத்து 22 பேஜஸ் ஒரு புக்கு கொடுத்துட்டு படிச்சுட்டு அதோட ஜிஸ்ட், அதோட சுருக்கத்தை ஒரு 5 வரியில ஒரு 10 வரியில எழுதுன்னு குழந்தைங்களுக்கு எங்களுக்கு அதுக்கு மார்க் உண்டு. அந்த காலத்துல ஸ்டாண்டர்ட் ஆஃப் the education இருந்தது. அப்போ அந்த பருவத்திலிருந்து வரதுதான் இந்த நாட்டம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எதேதோ ரொம்ப அட்வான்ஸா போனாலும் பின்னாடி திரும்பி பார்க்கும் பொழுது அதோட நிறைவு என்பது கூகுள்ல போ, இதுல போ, அதுல போ அப்படின்றாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பதிவுகள் ரொம்ப கம்மி. உடலில் மாற்றம், நோய் வருது, கண்ணுக்கு கேட்ராக்ட் ப்ராப்ளம், சின்ன வயசுலேயே வந்து பார்வை குறைபாடு இவ்வளவும் ஏற்படுது. இங்க இருக்கிற ஒரு 50 பேர் இதுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது, நான் புதுசா எதுவும் பதிவு பண்ணல. இருந்தாலும் நம்ம வீட்டுல போய் இதை கொஞ்சம் சிந்திச்சு ஒரு 100 பேருக்கு மாற்றும் போது அப்படியே அது 1 லட்சம் பேருக்கு போய் சேர்ந்து இந்த படிக்கும் ஆர்வம் என்பது வரும். நூலகத்தை நோக்கி வருவாங்க. நிறைய புத்தகங்கள் இருக்கும். இந்த தேவகானம் புத்தகத்தை பத்தி சொல்லணும்னா ஒரு ஒரு கவிதையும் ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய நடைமுறை வாழ்க்கையில நான் அப்துல் ரஹ்மான் உடைய கவிதை மட்டும்தான் நான் யோசிச்சு பயணித்து கொண்டிருக்கிறேன். அதுல ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன். இது தினம் தினமும் காலையில எழுந்துட்டு நான் கடவுளை வணங்கிட்டு அடுத்தது இதை ஒரு முறை பார்த்துட்டு தான் நான் என்னுடைய வேலைக்கு போவேன். வேலைன்னா வீட்டுல ஒரு சின்ன தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும், உயரமாய் பறந்தாலும் உலகம் தூற்றும், நீ ஒடுங்கி நடந்தாலும் உலகம் தூற்றும், உன்னை நீ செதுக்கு, உனக்கு ஒளியாய் நீயே இரு, உன் வாழ்வை உனக்காய் வாழ்ந்திடு. இதை மட்டுமே தான் நான் இப்போ பயணிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய வகுப்பறையிலும் என் குழந்தைங்களுக்கு என் போர்டில் இந்த சைடில் எழுதி போட்டிருப்பேன். எங்கள் என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு பகுதியில் பிரிண்ட் எடுத்து ஒட்டி வச்சிருப்பேன். பசங்க வந்து ரொம்ப ரசிப்பாங்க, நேசிப்பாங்க. எனக்கு இந்த புத்தகம் கிடைச்ச உடனே இதுல இருந்து ஒரு 3 கவிதைகள் எழுதி சைடில் கம்ப்யூட்டர்ல பிரிண்ட் எடுத்து ஒட்டி வச்சிருவேன். அப்போ படிக்கும் ஆர்வத்தை நாம் தூண்ட வேண்டும். அப்படி பார்க்கும்பொழுது அந்த குழந்தைங்க வந்து அதில் பார்த்துட்டு அதுல வந்து எதுகை மோனை ரொம்ப அருமையா இருக்கும். ஐயா அவர்களுடைய எதுகை மோனைக்கு வந்து ஈடு இணையே கிடையாது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில வருகின்ற அந்த இயைபு ரொம்ப அழகா இருக்கும். அந்த இயைபு வந்து சொல்லித்தரும். அழகிட்டு வாய்ப்பாடு கூடுது.